ரெண்டு மூணு நாளைக்கு முதல் போட்ட ஒரு வீடியோவில் இருக்கின்றது என்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். அதுக்கு ஒன்று ரெண்டு பேர் வந்து எனக்கு ஏசி போட்டிருந்தாங்க, தமிழ் தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. வெளிநாட்டில் வாழ்கிறாக்கள், அவங்களுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. ஒன்று ரெண்டு பேர் தேவையில்லாமல் கதைச்சாங்க, அவங்களுக்குமான ரிப்ளை வீடியோ தான் இது. இது மூலமாக தமிழை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதே மாதிரி இந்த தமிழ் மூலமாக ஏற்கனவே விளங்கப்படுத்திய அந்த sinhala சொல்லையும் நாம் sinhala படிக்கிறார்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பார்ப்போம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இந்த இருக்கு என்று சொல்லி, அதில் இலக்கண தமிழ் வந்து இருக்கின்றது இருக்கின்றது என்று வரும். அதை நாங்கள் பேச்சு தமிழில் நாங்கள் சொல்லுவோம் இருக்கு என்று சொல்லுவோம். இருக்கு. சில இடத்துல ஈக்கி என்றுவாங்க அல்லது ஈச்சி இப்படிலாம் பயன்படுத்துவாங்க. பொதுவாக நாடு பூரா இருக்கு என்று சொன்னால் பேச்சு தமிழ் எல்லாருக்கும் தெரியும். என்ன அதில் ஒழுங்கான தமிழ் சொல் வந்து இருக்கின்றது. இதை என்ன காலம்னு சொன்னால் நான் சொல்லித்தந்தேன் நிகழ்காலம்னு சொல்லி. நிகழ்காலம் அது சிங்களத்தில் நவா நவான்னு சொல்லி வரும் நிகழ்காலத்துக்கு. தமிழில் எப்படி வரும்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க, கின்ற கின்றன்னு வருதானே. தமிழில் இதுக்கு இடைநிலை இருக்குது, நிகழ்கால இடைநிலைன்னு சொல்லி ஹிர என்று வரும். உதாரணத்துக்கு பாருங்க, இருக்கின்றது, இருக்கின்றார், இருக்கின்றோம், இருக்கின்றாள், இருக்கின்றன, இருக்கின்றேன், இருக்கின்றார்கள், இப்படி ர எழுத்து வரும். ர எழுத்து வரும்போது அது தமிழில் நிகழ்காலத்தை குறிக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தனாங்க, இந்த இருக்கின்றது என்ற சொல்லுக்கு இருக்கின்றது என்ற சொல்லைத்தான் விளங்கப்படுத்தினேன். இருக்கின்றது என்ற சொல்லுக்கு சிங்களத்தில் ரெண்டு சொல் இருக்குன்னு சொல்லி, ஒன்று தியனவா, அடுத்தது இன்னவா. இப்படி ரெண்டு சொல் நான் சொல்லியிருந்தது, தியனவா இன்னவா, இருக்கின்றது என்று சொல்லி. இந்த இருக்கின்றது என்று சொல்ல இருக்கின்றது என்ற தமிழ் சொல் உயிர் உள்ளதுக்கும் பயன்படும், உயிர் இல்லாததுக்கும் பயன்படும். அப்போ இருக்கின்றது எப்படி நாங்கள் சொல்லுவோம், நாய் இருக்கு. பேச்சு தமிழ் எப்படி வரும்? நாய் இருக்கு, குழந்தை இருக்கு, ஒரு பிள்ளை இருக்கு. அப்போ உயிர் உள்ளதுக்கும் பயன்படுத்துவோம், உயிர் இல்லாததுக்கும் பயன்படுத்துவோம். புத்தகம் இருக்கு, என்ன புத்தகம் இருக்கின்றது, என்னிடம் ஒரு புத்தகம் இருக்கின்றது என்று வீட்டுக்குள்ளே நீங்கள் கதைக்கிறீங்களா யாராவது? எங்களோட எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்கின்றது, அப்படி எங்களோட வீட்டில் ஒரு நாய் இருக்குது, என எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அப்படி சொல்லுவோம். அப்போ இந்த இருக்கின்றது என்று சொல்லு சொல்லுக்கு சிங்களத்தில் தியனவா இன்னவா அந்த பயன்படும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருக்கு என்ற சொல்லுக்கு ரெண்டு சொல் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி. தமிழில் உயர்திணை அகிர்திணை என்று பார்த்துருக்கோம் நாங்கள். உயர்திணை என்னன்னு சொன்னால் முனிவர்கள், தேவர்கள், மனிதர்கள் இப்படியானாக்களை நாங்கள் உயர்திணைக்குள்ளே வைப்போம். அகிர்திணைக்குள்ளே எப்படி வைப்போம்னு சொன்னால் அதுக்குள்ளே உயிர் உள்ளதும் வரும், உயிர் இல்லாததும் வரும்.
சரியா? எப்படி உயிர் உள்ளது, அதாவது மிருகங்கள், சரியா? அதே மாதிரி உயிரில்லாத சடப்பொருட்கள். அதே மாதிரி தொல்காப்பியம் சொல்லுது, உயிருள்ள இந்த குழந்தை பிள்ளைகள் இருக்குதானே, மூல வளர்ச்சி நல்லா வளராத தவழ்கிற ஒரு வயதுக்குட்பட்ட அந்த மாதிரி பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை அஃறிணைக்குள்ளான் தொல்காப்பியம் எடுக்குது. நீங்கள் அப்படி சந்தேகம்னா நீங்கள் தொல்காப்பிய நூலில் நீங்கள் படித்து பார்க்கலாம், இலக்கண ரீதியாக இருக்குது. இப்போ நாங்கள் சொல்லுவோம், ஒரு பிள்ளை அழுகிறது, குழந்தை அழுகிறது, குழந்தை சிரிக்கிறது, குழந்தை தவழ்கிறது, அது அது என்றால் முடிப்போம். ம குழந்தை சிரிக்கிறான், குழந்தை வருகிறார் அப்படி சொல்ல மாட்டோம். அது என்று சொல்லி அகிருதி நிலையாக முடிப்போம். ஆனால் சிங்களத்தில் வந்து அப்படி நாங்கள் பார்க்க மாட்டோம். உயிர் உள்ள எதுவாக இருந்தாலும் இன்னவா, உயிர் உள்ள எதுவாக வந்தாலும் இன்னவா பயன்படுத்துவோம். உயிரில்லாத விஷயங்கள் வரும்போது தியனவா பயன்படுத்துவோம். இதுதான் சிங்களத்துடைய இலக்கண விதி, பேச்சு சிங்களத்துடைய இலக்கண விதி. உயிர் உள்ளது வந்தா இன்னவா, உயிர் இல்லாதது வந்தால் தியனவா. இப்போ பார்ப்போம், நாய்க்கு உயிர் இருக்குத்தானே, அப்போ பல்லா இன்னவா, நாய் இருக்கு, பல்லா இன்னவா. பபெக் இன்னவா, ஒரு பபா இருக்கு, அல்லது லமயக் இன்னவா, ஒரு பிள்ளை இருக்கு. சரியா? ஒரு பிள்ளை இருக்கு அப்படி சொல்லுவோம். பாபா அண்டனவா, ஒரு பிள்ளை அழுகிறது, அண்டனவா. இந்த மாதிரி நவா நவாண்டு முடியும். ரைட், அது விளங்கித்தானே. அடுத்தது புத்தகம் இருக்கு, பொத்த தியனவா. புத்தகம் இருக்கு, பொத்த தியனவா. அப்போ தமிழில் பிள்ளை இருக்கு, பவேக் இன்னவா, ஒரு பிள்ளை இருக்கு, அதுக்கு இன்னவாண்டு வரும். பொத்த தியனவா, புத்தகம் இருக்கு. அப்போ இருக்கு இருக்குன்னு நாங்கள் பேச்சு தமிழில் சொல்லும்போது சிங்களத்தில் நாங்கள் தியனவா இன்னவா ரெண்டு சொல் பயன்படுத்துவோம். உயிர் உள்ளதுக்கு நாங்கள் இன்னவான்னு பயன்படுத்துகிறோம் தானே, பல்லா இன்னவா, நாய் இருக்கு. பவேக் இன்னவா அல்லது லமயக் இன்னவா, ஒரு பிள்ளை இருக்கு. இப்போ பவேக் அண்டனவா, ஒரு பிள்ளை அழுகிறது. லமயக் ஹினாவெனவா, ஒரு பிள்ளை சிரிக்கிறது. இப்படி வரும். இப்போ இந்த இன்னவான்ற சொல்லுக்கு இருக்கிறது என்ற சொல்லுக்கு தியனவா இன்னவா பயன்படுத்துவோம். இந்த இன்னவான்ற சொல் உயிருள்ளதுக்கு மட்டும்தான் வரும். அப்போ இந்த இருக்கின்றது என்ற சொல்லில் உயிருள்ளதும் வருது தமிழில். அப்போ இதுக்கு இருக்கிறார்ன்னு சொன்னாலும் இன்னவா, இருக்கிறோம் என்றாலும் இன்னவா, இருக்கிறாள் என்று சொன்னாலும் இன்னவா, இருக்கின்றன என்று சொன்னாலும் இன்னவா, இருக்கிறேன் என்று சொன்னாலும் இன்னவா, இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் இன்னவா. நான் அதில் உதாரணங்கள் சொல்லியிருந்தேன். சார் இன்னவா, சார் இருக்கிறார். மம இன்னவா, நான் இருக்கிறேன். ஒயாலா இன்னவா, நீங்கள் இருக்கிறீங்க. லமயக் இன்னவா, ஒரு பிள்ளை இருக்கிறது. லமயக் கதா கரனவா, ஒரு பிள்ளை கதைக்கிறது. ஏலா இன்னவா, அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தமிழில் என்ன சொல்லுவோம்னு சொன்னால், இந்த ஆர், அது, ரோம், அது ஓம், ஆள், இதெல்லாம் வந்து விகுதி என்று சொல்லுவோம் தமிழில். இது வந்து பால், இடம், எண் இந்த மாதிரி காட்டும்.
நீங்கள் நினைக்கிற இல்லை, ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், இந்த பலவின்பால், இந்த மாதிரியெல்லாம் அது காட்டும். அப்போது நான் விளங்கப்படுத்தினது இருக்கிறார், இருக்கிறோம், இருக்கிறாள், இருக்கின்றன என்றதை பற்றி இல்லை. தமிழில் இலக்கண தமிழ் இல்லை. இந்த இருக்கின்றது என்ற இந்த சொல்லுக்கு நாங்கள் பேச்சு தமிழில் இருக்கு என்று சொல்லுவோம். அந்த இருக்கு என்று சொல்கிறதுக்கு இன்னவாண்டும் பயன்படுத்துவோம், தீயனவாண்டும் பயன்படுத்துவோம். அதில் இன்னவா பயன்படுத்துவோம். இருக்கு என்று தமிழில் உயிருள்ளதுக்கு முடியும் போது இன்னவா, இருக்கு என்று சொல்லி உயிர் இல்லாததுக்கு முடியும் போது தீயனவா பயன்படுத்துவோம். இதைத்தான் நான் சொல்லி தந்தேன். இந்த தமிழ் தெரியாதாக்கள் வடிவாக தமிழ் இலக்கணத்தை பற்றி நல்லா படிச்சுட்டு அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இப்படி தமிழ் தெரியாமலே எங்களுக்கு தமிழ் தெரியும் வந்து தெரியுமென்று சொல்லி சீன் போட்டு தப்பு தப்பாக கதைக்கிறார்களுக்கு அந்த காலத்திலே திருவள்ளுவர் சொல்லிக்கார் அப்படின்னு சொன்னால், நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல் அப்படின்ட்டு. அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், ஒரு நிலத்தில் போடுற விதை வந்து அது முளைச்சி வரும்போது அந்த பயிரை பற்றி காட்டாதான், அந்த நிலத்தினுடைய தன்மையை பற்றி காட்டும். அதே போல் நாங்கள் எங்களுக்கு தெரியும் எல்லாம்னு சொல்லி பிழை பிழையாக கதைக்கிறார்கள்ற அல்லது கெட்ட வார்த்தையில் பேசுகிறார்கள்ற தன்மையை அவங்க போடுற கொமன் மூலமாக, அவங்க கதைக்கிற வார்த்தைகள் மூலமாக அவங்களோட குலம், அவங்களோட தொழில், அவங்களோட தராதரம், அவங்களோட அவங்களுடைய தன்மை, அவங்களுடைய மொக்குத்தனம் எல்லாத்தையும் நாங்களோட வாயிலிருந்து வெளிப்படுத்துவாங்க. அதான் அதுக்குரிய தமிழ் பொருள் நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி இப்போ இருபத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கு நம்மள, அந்த வீடியோ முப்பத்தி ஏழாயிரம் பேர் பார்த்துருந்துச்சு. இப்போ அதில் உலகம் பூரா இருக்காக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. அதுக்கும் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து. குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து. அதாவது சந்திரனில் தெரிகிற சின்ன அந்த கருப்பு இருக்குதானே, அந்த களங்கம், அது உலக மக்கள் பார் அது சின்ன ஒரு கருப்பாக இருந்தாலும் உலக மக்கள் பார்வையில் எல்லாருக்கும் தெரியுமா. அதே போல் நீங்கள் தெரியும்னு நினச்சி போடுற மொக்குத்தனமான தமிழ் வார்த்தைகள், தமிழ் விஷயங்கள் எல்லாம் உலக மக்கள் பார்வையில் எல்லாரும் அதை பார்ப்பாங்க. நீங்கள் தெரியும் நினச்சி தெரியாமல் சொல்கிற விஷயங்கள் இந்த உலக மக்கள் பார்வைக்கு நீங்கள் சொல் நீங்கள் செய்கிற இந்த குற்றங்கள் எல்லாம் அவங்க பார்ப்பாங்க, அவங்களே தெரியும். இப்படி தமிழுக்கு இப்படியும் மகத்துவம் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி. சரி, இந்த மாதிரி அழகான முறையை தெளிவான முறையில் படிக்கிறதுக்கு இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாம் spoken sinhala class தொடங்குகிறோம் புது வச்சாக்களுக்கு. இலங்கையில் மட்டுமில்லை, வெளிநாடுகளில் இருக்கிறார்களும் வர நீங்கள் எல்லாருமே சேரலாம். ஆன்லைனில் நடக்கிறபடியாக சனி ஞாயிறு class நடக்கும். மூன்று மாதம் தொடர்ச்சியாக class நடக்கும். நீங்கள் கிளாஸுக்கு வரலாட்டி நான் வீடியோ ரெக்கார்டிங்ஸ் தருவேன், அதை பார்த்து கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்று மாதத்துக்கு சேர்த்து நீங்கள் ஒரே பேமெண்ட்டில் நாலாயிரம் கட்டி நம்மளோட கிளாஸில் சேரலாம். இந்த மாதிரி தமிழும் தெளிவாக படிக்கலாம், சிங்களமும் தெளிவாக படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது கமெண்டில் பாருங்கள், வாட்ஸ்அப் குரூப்புக்குரிய லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க, மேலதிக தகவல்களை நான் சொல்கிறேன். அல்லது இந்த நம்பருக்கு spoken sinhala அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போடுங்க, class டீட்டெயில்ஸ் குரூப் லிங்க் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் இணைஞ்சு கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களை அதில் சொல்கிறேன். இன்னமும் தமிழ் விளங்காக்கள் இந்த நம்பருக்கு கோல் எடுத்து கேளுங்க, நான் உங்களுக்கு தமிழை விளங்கப்படுத்துகிறேன். இன்னொரு வீடியோவில் விரைவாக சந்திப்போம்.